ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 40 திருமணஞ்சேரி. அயிலாறும் பதினார் புற மூன்றெய்து குயிலாறு மென்மொழி யாழொரு கூறாகி மயிலாறு மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை பற்றி நின்றார் கிளை பாவமே. முப்புறத்தை எரித்தவன் உமையொரு பாகன் உறைவது திருமணஞ்சேரி. அங்கு அடியார்களுக்கு அருள் வழங்கும் இறைவனை பற்றி கொண்டு உறுதியாக வாழ்பவர்களுக்கு பாவம் வராது. விதியானை விண்ணவர் தாம் தொழுதேத்திய நெதியானை நீள்சடை மேனிகள் வித்வான் மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாட வல்லார் வினை பாருமே. அனைத்திற்கும் விதிமுறைகளை விதித்தவனை, விதிக்கு விதியாக விளங்கும் இறைவனை, விண்ணோர்கள் வாழ்த்தும் செல்வனை, செஞ்சடையில் மதிசூடிய பிரானை திருமணஞ்சேரியில் போற்றினால் வினைகள் தீரும். எய்ப்பனாக்கு இன்புறு தேனளி தூரிய இப்பாலையனையும் மால உரியானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே. உணவை மட்டும் நினைக்காது இறைவன் மீது தியானித்து விரதம் இருந்து அடியார்களுக்கு தொண்டு செய்து வருபவர்களை உரிமையாக கொண்டவன் இறைவன். அந்த பிரான் திருமணச்சேரியில் மெய்ப்பொருளாக விளங்கி வருகிறான். அவனை வணங்கியவர்களுக்கு துன்பம் தீரும், இன்பம் கூடும். விடையானை மேலுழு கேழுமி பாரெல்லாம் உடையானை யூழி தோருழி உளதாய் படையானை பன்னிசை பாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லாருக்கு இல்லை அல்லே. காளை வாகனனை அனைத்துலகம் விரிந்து விளங்குபவனை ஊழிக் காலத்தில் நாண வாளினை உடையவனை திருமணச்சேரியில் வீற்றிருக்கும் இறைவனை போற்றி வணங்குபவர்களுக்கு துயரம் இல்லை. எரியார் பூங்கொன்றையினோடு மிளமத்தம் வெறியாரும் சடை செஞ்சடையார் மிளைத்தானை மறியாரும் கையுடைய யானை மணஞ்சேரி செறிவானை செப்பல்லார் கிடர் சேரவே. கொன்றை மாலையும் ஊமத்த மலரும் செஞ்சடையில் சூடி மானை கையில் கொண்டு திருமணச்சேரியில் அற்புதமாக உள்ள இறைவனை போற்றி பாடுபவர்களுக்கு வாழ்வில் துன்பமே இல்லை.
மொழியானை முன்னொரு நான் மறையாரங்கம் பழியாமை பன்னிசையான பகர்வானை வழியானை வானவரேத்து மணஞ்சேரி இழியாமை ஏத்த வல்லார் கெய்து இன்பமே. மறைகளையும் அதன் ஆறு அங்கங்களாக பிரித்தவன் காத்தவனை பன்னிசை பகர்வானை வழிகாட்டும் நெறியானை தேவர்கள் போற்றும் திருமணஞ்சேரி பெருமானை பாடுபவர்கள் நல் இன்பம் பெறுவர், மறுமையிலும் சிறப்படைவர். என்னானை என்னமர் சீரமையோர் கேட்கு கண்ணானை கண்ணொரு மூன்று முடையானை மண்ணானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பெண்ணானை பேச நின்றார் பெரியோர்களே. எட்டு குணத்தானை எண்ணத்தில் நிறுத்தி ஞான கண்ணாய் விளங்குபவனை முக்கண்ணனை ஐம்பூதங்களாய் இருப்பவனை திருமணச்சேரியில் உமையொரு பாகனாய் விளங்குபவனை புகழ்ந்து பேசுபவர்கள் பெருமக்கள் எனப்படுவர். எடுத்தானை எழில் மொழி எட்டும் இரண்டு தோள் கெடுத்தானை கேடிலா செம்மையுடையானை மடுத்தார வண்டிசை பாடு மணஞ்சேரி பிடித்தார பேண வல்லார் பெரியோர்களே. கைலையில் ராவணனின் பலத்தை இழக்கும்படி செய்த பெருமானை வண்டுகள் இசைப்பாடும் திருமணம் சேரி நாதனை மனமாற போற்றுபவர்களே பெரியோர்கள். சொல்லானை தோற்றம் கண்டானும் நெடுமாலும் கல்லானை கற்றன சொல்லி தொழுதோங்க வல்லார் நன் மாதவரேத்து மணஞ்சேரி எல்லாமாம் பெருமான் கழலேத்துமே. நான்முகனும் திருமாலும் உணராத பெருமையுடைய சிவனை அவன் புகழ்பாடி போற்றி வணங்கும் வலிமையுடையவர்கள் திருமணச்சேரியில் அவன் திருவடியை பற்றி உயர்வார்கள். சற்றேயும் தாமறிவில் மண் சாக்கியர் சொற்றேயும் வண்ணமொரு செம்மையுடையானை வற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல்வினை பற்றாவே. சமணரும் சாக்கியரும் கூறும் பொருளற்ற வார்த்தைகளை ஒதுக்கி ஈசனை திருமணம் சேரியில் பற்றி பணிந்தால் அவர்கள் வினை அனைத்துமே தீரும். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.